Hi friends, Kumari Properties. ஒரு வீடு ஒன்று தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. நமக்கு இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மூங்கில் வலை பக்கம் நமக்கு வந்து இந்த ஊர் வந்து காருப்பாறை என்ற ஊரில் தாங்க நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 5 சென்ட் வீடுங்க. 5 சென்டில் நமக்கு ஒரு சிங்கிள் மாடி வீடு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு தாங்க. 10 அடி பாதை வசதியோடு நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட ஃப்ரண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10 அடி பாதை. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, பாத்ரூம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தண்ணி இருக்குது. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தமே 15 லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. அதுவுமே நெகிஷியபிள் பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சாதா தரை, சிமெண்ட் தரை தாங்க வீட்டுக்குள்ளே. வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடித்து கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்சபட்சத்தில் வீடுகளோ இடங்களோ தேவைப்பட்டால் நம்ம குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.